இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, அதே மாதிரி அறுபது, அதாவது நமக்கு நூற்றி அறுபது அப்படிங்கிற நம்பர் தான் அடிச்சிருந்தாங்க ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன் தொண்ணூற்றி ரெண்டு, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தோன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நூற்றி அறுபது அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பர், அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கு கொஞ்சம் சேம் நம்பராக இருக்குது. அப்போ அதே பேஸை வைக்கும் போது மறுபடியும் நமக்கு எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் இதை பேஸை வச்சு அடுத்த ட்ரா நம்ம மேட்ச் ஆகுது. அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம கை ஃபைனல் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். அது போக இன்றைக்கி ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஆறு மணி ஷோவுக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பருங்கிறது ஆல் போர்டில் பார்த்தலாம். ஏன்னா நம்ம கொடுக்குறது ஓரளவுக்கு நாலு நம்பர் கொடுத்தோன்னா ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரும். அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். அதை கணக்கு பண்ணி உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். இப்போ நம்ம டிவி நீங்கள் நம்ம பார்க்குறீங்கன்னு நம்ம மட்டும் பார்த்து போட மாட்டீங்க. இன்னும் dear யாரெல்லாம் போடுறாங்களோ அவங்கெல்லாம் பார்ப்பீங்க, யார் யார் நம்பர் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து. இப்போ நான் கொடுக்குறதுல ஒரு நம்பர் வருது, அதே மாதிரி இன்னொருத்தர் கொடுக்குறதுல என்னோட நான் கொடுத்த நம்பரே அவருக்கு வருது, இதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு வருது அப்படின்னா மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி நம் வருது, அதே மாதிரி உங்கள் கணக்குலேயும் ஒரே மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் அது மாதிரி போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு டிவி பார்ப்பீங்க, யார் யாருக்கு எந்தெந்த நம்பர் பெஸ்ட்டாக கொடுக்குறாங்களோ அந்த நம்பரை மட்டும் கால்குலேட் பண்ணி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் அது தப்பு கிடையாது. நம்ம காசு போடுறோம், நம்ம அந்த காசு வீண் பண்ணாமல் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம எடுக்கலாம், அதில் எதுவும் மாற்றமே இல்லை. அதனால் நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்குங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சால் தான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும், சரிங்களா? சரி பாருங்கள், அதே மாதிரி வைக்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருது அதுதான் பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு மூணு நம்பர் வருங்களான்னா எட்டு எட்டு மூணு அப்படின்னு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது மூணாம் நம்பர் எது வருதுங்க, எனக்கு பேசிக் எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குதுங்க, எனக்கு வர மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்து மூணாம் நம்பர் போடலாம். வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஜீரோ கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்து பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் தான். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கணும். ஏ போர்டு அதே மாதிரி பி போர்டு சி போர்டு மூணு நம்பரில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு ஏ போர்டில் தான் மூணாம் நம்பர் வரணும் அப்படின்னு காமிக்குது. ஜீரோ வந்து சி பி போர்டில் தான் வரணும், ஏ போர்டில் தான் வரணும். வந்தால் உங்களுக்கு மூணு இல்லைனா ஜீரோ ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான ஆட்டம் மூணுக்கு நாலுன்னு வருமானா இந்த டா பொறுத்த வரைக்கும் மேலே ஒன்பதுக்கு மூணுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? ஒன்பதுக்கு மூணுன்னு கொடுத்தாங்கன்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆகாத இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வராதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம் அப்படின்னா மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் இங்கே கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலுக்கு ஏழு அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணுக்கு ஏழு அந்த மாதிரி மெத்தடில் வருதான்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர், அதாவது முப்பத்தி நாலு ஜீரோ ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். இது வந்து நமக்கு ஏபி ஏபியில் ஏபியில் வந்து ஏ போர்டு மூணு, பி போர்டு நாலு, A board zero, C board ஏழு, பி போர்டு ஏழு அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் இருக்கான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு அஞ்சு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி நான் என்ன நினைக்கிறேன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு கொஞ்சம் அளவுக்கு மேட்சப் பண்ணி கொடுத்துருக்கோம். முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. அப்படி இல்லைன்னா எனக்கு என்ன சொல்லணும்னா இப்போ இந்த மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வந்துடுறேன். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நல்லா தெரியும் எட்டு மூணு அஞ்சு. ஆனால் எட்டாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர்லாம் மூணாம் நம்பர் வரும், அஞ்சாம் நம்பர் வரும் இல்லையா? அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டுக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாலுக்கு இப்போ எப்படி கூட வச்சு பாருங்களேன், நாலுக்கு எட்டுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, ஒன்றுக்கு மூணு இப்படி மாற்றி கூட வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆல் போர்டில் நாலு மூணு அஞ்சுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணிடலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ ஒன்றாம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஒன்பதாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஜீரோ எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு மணி ரிசல்ட் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டை நம்ம என்ன கொடுக்குறோம், ஆல் போர்டை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் டவு டவுட்டில் இல்லை. மூணாம் நம்பர் கண்டிப்பாக வரும், நாலு நம்பர் வரும், அஞ்சாம் நம்பர் வரும். சரிங்களா? இது மேட்ச் ஆகும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக, தாண்டி வர நம்பர் வராது. அதே மாதிரி எனக்கு ஜீரோ மேலே ரொம்ப டவுட் இருக்குது, ஜீரோ கண்டிப்பாக வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வர மாதிரி தான் இருக்குது, ஜீரோ சேர்ந்து வர மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஐம்பது அப்படிங்கிற நம்பர் எங்கேயும் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஐம்பது, நம்ம முந்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இப்படி இல்லைன்னா வேறு மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகும். ஜீரோ அஞ்சு கட்டாயம் ஆட்டத்தில் வரும். சரி, ஜீரோ அஞ்சுன்னு கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது. சரிங்களா? இது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நமக்கு அடுத்த ட்ரா அடுத்த ட்ரானா நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள், அதாவது நம்ம வந்து ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். எதனால் நாலாம் நம்பர்னால் எட்டுக்கு நாலு, அங்கே வந்து எட்டுக்கு மூணுன்னு வந்துச்சு. எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எட்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பரும் வந்துடும். ஏன்னா எட்டுக்கு ஆறு எட்டுக்கு நாலுங்கிறது கொஞ்சம் எவர்கிரீன் நம்பர் தான். எப்பயுமே இது வந்து உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் சாலிடாக மேட்ச் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எட்டுங்கிற மாதிரி வரிசை அப்படி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒன்று டு ஒன்று வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்காக காமிக்குது. அது மாதிரி தான் எனக்கு இந்த ட்ராவில் காமிக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். நாலு அல்லது ஆறு அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ஒன்று டு ஒன்று தான் அடிக்கிறோம். அதையும் நீங்கள் கவனம் பார்த்துக்கலாம். ஒன்று டு ஒன்று தான் அடிக்கிறோம். அதே மாதிரி மெத்தடில் தான் நமக்கு வரும். எப்பயுமே அப்படி தான் கணக்கு வரும். ஒன்று டு ஒன்று தான் எப்பயுமே கணக்கு வரும். அந்த ஒன்று டு ஒன்று தான் நம்ம இங்கே கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்த இடத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். எதனால் ரெண்டாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு ரெண்டு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். சரிங்களா? ஒன்பதுக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிரும். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாகவே ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன இருக்குன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடித்தாங்க, மூணு, மூணுக்கு சாரி ஒன்பது, ஒன்பதுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு அதே கணக்கு தான் உங்களுக்கு எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஆறு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஒன்பதுக்கு ஏழுங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரெண்டு ஏழுங்கிற ரெண்டு நம்பருமே நம்ம இங்கே சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் இந்த ரெண்டு நம்பருக்கு கொஞ்சம் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் இடம் பிடிக்கும். அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பர் வரும், மறுக்க முடியாது. சரிங்களா? இது தாண்டி வந்தால் தான் உங்களுக்கு என்ன ஒரு நாலாம் நம்பர் வரும். சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பர். எதனால் எட்டாம் நம்பர் வருதுன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. நானூற்றி இருபத்தி எட்டு அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். நானூற்றி இருபத்தெட்டு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு நானூற்றி இருபத்தெட்டுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் அஞ்சாம் நம்பர். எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக இப்படி தான் வருது. நானூற்றி இருபத்தி எட்டு இல்லைன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர். சரிங்களா? போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குற நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து மறுபடியும் நாலாம் நம்பருக்கான ஆட்டம், அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டாம் நம்பர் வரும். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.